வரலட்சுமிக்கு தேவையான gift items, return gifts, arches எல்லாமே நம்ம கிட்ட இருக்கு. அண்ட் சாமி போடுற ஃப்ராக், சாமி உட்கார வச்சு இந்த மாதிரி வெரைட்டிஸ் ஆஃப் ஃப்ராக்ஸ் இருக்கு, மல்டிபிள்ஸ் ஆஃப் கலர்ஸ் இருக்கு. So still we have sizes with this. சாமி ஃபார் லட்சுமி முகம், சாமி உட்கார்ற மனை, ஸ்டாண்டு எல்லாமே இருக்கு நம்ம கிட்ட. So JK Pooja Stores. So இப்போ வரமகாலட்சுமி பண்டிகைக்கு இருக்கிற ஆஃபர்ஸ் எல்லாம் நான் சொல்லிட்டு இருக்கேன். ஸோ இந்த மாதிரி பொம்மை வாங்குனீங்கன்னா இந்த ஒரு நெக்லஸ் செட் ஃப்ரீ. இந்த மாதிரி ரெடிமேட் டால் எடுத்தீங்கன்னா இந்த மாதிரி ஒரு கிரவுன் ஆர்ச் ஃப்ரீ வரும். அப்புறமா ஆறு ஸ்பெஷல் காம்போ ஆஃபர். இந்த ஒரு மனை, இந்த ஒரு மனை, இந்த செட்டு எல்லாம் சேர்த்து ஒரு காம்போவா இருக்கு. அது காம்ப்ளிமெண்டா இந்த மூணு செட்டு ஃப்ரீயா கொடுக்கும். அப்புறமா நீங்க வாங்குற ஒரு ஒரு லக்ஷ்மி ஃபேஸுக்கும் ஸ்டோன்ஸ் உள்ள இது வந்து ஃப்ரீயா கொடுக்குறோம் நாங்க. ரிட்டர்ன் கிஃப்ட்ஸ் ஐட்டம்ஸ் இந்த மாதிரி நிறைய வெரைட்டிஸ் இருக்கு. எல்லாமே வரலட்சுமிக்கு கொடுக்குற ரிட்டர்ன் கிஃப்ட்ஸ், மஞ்சள் குங்குமம் வச்சு கொடுக்குற ரிட்டர்ன் கிஃப்ட்ஸ். அண்ட் தேங்காய் உட்கார வைக்கிற ஸ்டாண்ட் இது, சாமி இது பண்றதுக்கு. So different varieties of arches இங்க இருக்கு. காயின்ஸ், குபேர காயின்ஸ் மாலை மாதிரி இருக்கு, தாலி இருக்கு, லக்ஷ்மி இதெல்லாம் கேட்கறது எல்லாமே இருக்கு. இப்போ ட்ரெண்டிங்கா போயிட்டு இருக்கிற நெல்லு மாலை நம்ம ஷாப்ல அவைலபிளா இருக்கு. வாங்க, விசிட் பண்ணுங்க, செக் பண்ணிட்டு எடுத்து போங்க தாராளமா. நெல்லு மாலை, வாஸ்கால் போடுற நெல்லு மாலை. Thank you.